அளித்து வரும் லட்சுமி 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 சவுண்ட் சர்வீஸ் அவர்கள் இருக்கு. இந்த மாடியில உள்ள பிள்ளைங்க எல்லாம் கீழே இறங்கலாம், தவறுனா முடிஞ்சுச்சு. அனைத்து மாட்டிற்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள் உபயோகம்.
கோல்ட் லைன் ரோட் பைலட் சார்பாக சிவகங்கை மாவட்டம் நாவண்ணா லட்சுமிபுரம் பாப்பாத்தி மட்டவன் கோவில் அழகவேல் காலை.
மேலும் சிறப்பு பரிசாக அனைத்து மாட்டிற்கும் தமிழ் மாநில காங்கிரஸ் மாநில
புதுகை பொன்னன் விடுதி கமலாயம்மன் லட்சுமிபுரம் பாப்பாத்தி பட்டவன் கோவில் அழகுவேல் காலை மாநில சட்டமன்ற.
சிறப்பு பரிசு வழங்கப்படுகிறது.
அப்ப இந்த உள்ள நிக்கிற
மேலும் எங்களது அழைப்பினை ஏற்று வருகின்ற
உள்ள
சிறப்பிக்க காத்திருக்கும் அருமை அண்ணன் அண்ணன் வைர
இந்த பேரட் ஏழாவது சுற்றுக்கு
எங்களது அழைப்பினை
திருச்சி மாவட்டம் கே கே செல்வகுமார் பிடாரப்பட்டி நம்பிராஜ். தொடர்ந்து பணியாற்றக்கூடியவர் எனது அருமை நண்பர் வினோத் அவர்கள் சார்பாக ஒன்று இரண்டு ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அரும்பாடுபட்டு மாங்கோட்டை கிராமத்தார்கள், இளைஞர்கள் எவ்வளவோ இன்னல்கள் வந்தாலும் நாங்கள் சந்திப்போம் எப்படி என்று அனைத்து பிரச்சனைகளையும் சந்தித்த மாங்கோட்டை வடமாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவைக்கு எங்கள் ஒன்பது வீரர்களா என புறத்திலிருந்து பார்க்கிறோம். பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு ஆண்கள்.
அருமை அண்ணன் மாமா கார்த்திகேயன் சார்பாக சிறப்பு பரிசு வழங்கப்படுகிறது.
மேலும் சிறப்பு பரிசாக எம்ஜிஆர் அணி இளைஞரணி வடக்கு மாநில எழுத்தாளர் நினைவாக மொத்தம் அறுநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அருமை சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வடக்கு மாவட்ட செயலாளர் அருமை அண்ணன் கே கே செல்லபாண்டியன் சார்பாக சிறப்பு பரிசு வழங்கப்படுகிறது.
மாவட்டம் என்று அழைக்கக்கூடிய கே பி சண்முகம் சார்பாக ஐநூத்தி ஒன்று காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஏழுக்கு ஒன்று சிறப்பு பரிசு அத்துணை சிறப்பு பரிசுகளிலே கமிட்டி சார்பாக வரவேற்கின்றோம்.
மேலும் சிறப்பு பரிசாக விராலிமலை சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரும் புதுக்கோட்டை மாவட்ட கழக செயலாளரும் கழக அமைப்பு செயலாளரும் அண்ணன் டாக்டர் ஜி விஜயபாஸ்கர் எம்பிபிஎஸ் சார்பாக சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாவட்டம் மேலும்
மாநில செயலாளர் பாரத சங்க மாநில இணை செயலாளர் கீரனூர் வர்த்தக சங்க தலைவர் சார்பாக ஐநூத்தி ஒன்று.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட பாசறை துணைத் தலைவர் தமிழக வெற்றி கழகத்தினுடைய மத்திய மாவட்ட செயலாளரும் மாமன்ற உறுப்பினரும் அண்ணன் doctor J Paramesh B A L L B அவர்களை விழாக்குழுவின்
கிழக்கு மாவட்ட தலைவர் பாரதிய ஜனதா கட்சியின் கிழக்கு மாவட்ட தலைவர் அருமை அண்ணன் வழக்கறிஞர் ஜெகதீஷ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஓராயிரம்.
அதிமுக கரம்பக்குடி மேற்கு ஒன்றிய ஐடி ஒன்றிய செயலாளர் பி சிவா சார்பாக சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக
நாளைய தினம் சரியாக பனிரெண்டு மணி அளவில் அனைத்து மக்களுக்கும் வழங்கப்பட உள்ளது.
ஆலை சிறந்த ஆலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டி பிடிப்பார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பிஜேபி எம் கார்த்திகேயன் அரசு உபதலைவர்
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாவில் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
மேலும் சிறப்பு பரிசாக கருங்காக்குறிச்சி தலைவர் பரிமளேஸ்வரன் எம்எல் எம்பி
மேஜையின் இடதுபுறம் இடதுபுறம் திரு அம்மன் காந்தி.
பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
இந்த வடமஞ்ச விரட்டு நிகழ்ச்சியினை வெளிநாட்டு வாழ் நண்பர்களுக்காகவும்
ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அனைத்து
தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை மாங்கோட்டை எம் முத்தையா மெக்கானிக் குடும்பத்தார்கள் மற்றும் பெஸ்ட் லைஃப் கோல்ட் லோன் பைனான்ஸ் சார்பாக களமிறக்கப்பட்டுள்ள காலை என்பதை பெரும் மகிழ்ச்சி. மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அன்பு வீரர் தமிழச்சி குட்டி நாச்சியார் குணா நிலா அவர்களுக்கு
பொதுமக்கள், கிராமத்தார்கள், இளைஞர்கள் மற்றும்
மாங்கோட்டை வடமாடு ஜல்லிக்கட்டு பேரவை மற்றும் சிங்கையூர் நண்பர்களுக்கு கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். இன்றைய வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலை ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பொறுத்திருந்து பார்ப்பார். நேரங்கள் நெருங்கிவிட்டன. கடைசி இரண்டே நிமிடம்.
கடைசி இரண்டு நிமிடம்.
மலையாள கன்சல்டிங் ஏ பிரபாகரன் சார்பாக
ஆரவாரமாக நீங்க ஆரவாரம். சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலை கடந்து விட்டன.
பரிசுகளை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம்.
லாஸ்ட் பார் த்ரீ கடைசி மூன்று நிமிடம்.
தஞ்சை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டை மாவட்டம் இந்த பண்ணையில் படுத்து கொழுத்து திரிவேறி வந்த ஒற்றை சிங்கமா பண்ணையா என பொறுத்து
திண்ணையா ரெண்டு பேர் காயப்படாத ஒரு ஆள் விளையாடுங்க. விதிமுறைகளை பின்பற்றி விளையாடுங்க. மீறி விதிமுறைகளை மீறி விளையாடுங்க. காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும்.
சீட்டி எறியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்புமிக்க ஒன்பது வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா? சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வா நடராஜன் உடையார் மகன் வடிவேல் பெருமாள்.
ஓட ஓட வேகம் தேயாது, ஆட ஆட வேகம் குறையாத வீரர்கள்.
சிறப்பு பரிசாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம் கார்த்திகேயன் அவர்கள். சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
தண்ணி கிடைக்கிறவங்க எப்படி இருந்தார்?
மேடை மேடைக்கு லெஃப்ட் சைடு உள்ளவங்க வெளியேற்றுங்கப்பா, யாருன்னே தெரியல.
சீக்கிரம் மைந்தர் எம் முத்தையா மெக்கானிக் குடும்பத்தார்கள் மற்றும் பெஸ்ட் லைஃப் கோல்டன் ஃபைனான்ஸ் சார்பாக சிவகங்கை மாவட்டம் மயில ஏழு பேர்.
ஏழு பேர்கள் சப்ஜிதாரர்கள் கூடாது.
ஓட்டத்தோடு மதையானைப்பட்டி ஏகேஎஸ் நண்பர்கள் மெடிக்கல் செக்கப் வந்திருக்க மதையானைப்பட்டி ஏகேஎஸ் நண்பர்கள்.
சதாம் ஹுசைன் சார்பாக சிறப்பு பிரைஸ்கள் வழங்கப்படுகிறது.
அம்பி ரெண்டு பேர் வாங்க.
அண்ணே நம்பர் இங்க வாங்க.
ரெண்டு பேர் வாங்க.
அளித்து வரும் லட்சுமி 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 சவுண்ட் சர்வீஸ் அவர்கள்.
கும்பாத பத்திரிக்கை இது.
சரி, அவசியம்.
அண்ணே, இதற்கு அடுத்த சுற்றாக திருவாலந்தூர் கே கே ஆர் மாறன் காலை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் கரையாயிரம் வார்த்தைகள் அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
இருக்கு. இந்த மாடியில உள்ள பிள்ளைங்க எல்லாம் கீழே இறங்கலாம், தவறுனா முடிஞ்சுச்சு.
Gold line road finance சார்பாக சிவகங்கை மாவட்டம் நாவலா லட்சுமிபுரம் பாப்பாத்தி மட்டவன் கோவில் அழகவேல் காலை.
எம் சதாம் ஹுசைன் சார்பாக சிறப்பு பரிசுகள் வழங்கப்படுகிறது.
அம்பி ரெண்டு பேர் வாங்க. ரெண்டு பேர் வாங்க.